நம்ப முடியாத உண்மை சொல்லட்டுமா? விநாயகர் சிலர் நினைப்பது போல குழந்தை முகம் கொண்ட பசுமை தெய்வம் அல்ல. உண்மையில் புராணங்களின் அடிப்படையில் விநாயகர் ஒரு யோகி, அதாவது மிகவும் ஆழமான ஞான சக்தியை கொண்ட தெய்வம். பழைய தர்ம புராணம் மற்றும் விநாயக புராணத்தில் விநாயகரை பிரம்மஞானம் பெற்றவர், மூலாதார சக்தியின் காப்பாளர் மற்றும் ஏகதந்தன் என்றழைக்கிறார்கள். அவர் மூலாதார சக்கரத்தில் வாசம் செய்பவர் என்ற வர்ணனைகள் தாந்திரிக மரபுகளில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சமண மற்றும் பௌத்த வரலாற்றில் விநாயகர் வழிபாடு தெற்கு இந்தியாவில் உள்ள பழமையான கிராமங்களில் கிடைத்துள்ளது. கிறிஸ்து பிறப்பு 4ஆம் நூற்றாண்டுக்குள் பல அரசர்களும், குறிப்பாக பல்லவர்கள், சதவாகனர்கள் மற்றும் சாளுக்கியர்கள் விநாயகரை தங்கள் அரசமைப்பின் காவலராக கருதியுள்ளனர். சிறப்பான வரலாற்று உண்மை ஒன்று: முதன்முதலில் விநாயகர் கிழக்கு தெற்கே மட்டுமே அறியப்பட்ட தெய்வமாக இருந்தார். ஆனால் சங்கம காலத்தில் அவரது புகழ் வட இந்தியாவுக்கு பரவியது. காஷ்மீர் மற்றும் நேபாளத்தில் கூட அவரை யோகபூத சக்தியாக கையாண்டனர். இதிலிருந்து நமக்கு புரியும் உண்மை, விநாயகர் ஒரு பிள்ளையார் அல்லது கார்ட்டூன் மாதிரியான இமாஜ் அல்ல. அவர் ஒரு மிக ஆழமான ஞான சக்தி, மனம், சக்கரம், ஆற்றல் மற்றும் அனுபவத்தின் சேர்க்கை.